நகை அடமானம் வைக்க போகிறோம், அடமானம் வச்ச நகை சீக்கிரம் நமக்கு திரும்பி வரணும் அப்படின்னு அதுக்கு என்ன பண்ணலாம்? இப்போ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் நகையை கொண்டு போய் அடமானம் வச்சுருவோம். அதுக்கப்புறம் அதை மீட்டுறதுக்கு சாமானியத்தில் முடியாது. ஏதோ ஒரு காரணம், பணம் இருந்தும் கூட அதை தட்டி போய்கிட்டே இருக்கும். ஏன் தட்டி போகுதுன்னே தெரியாது. அந்த நகையை கொண்டாந்து திரும்பியும் மீட்டுறதுன்றது ஒரு பெரிய என்ன சொல்லுவாங்களே, இதில் சொல்கிற மாதிரி சவாலாகவே இருக்கும். அந்த மாதிரி இருந்தாலும் சரி, இப்போ நம்ம வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஆனால் நம்ம சொந்தக்காரங்களுக்கோ இல்லை நல்லா பழகின யாருக்காவது நம்ம நகையை வச்சு கொடுக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டுடும். அப்படி பண்ணாலும் அந்த நகையை அவங்க பணம் தரணும் இல்லையா மூட்டுறதுக்கு, அது சீக்கிரம் ஆகணும், தாமதம் இல்லாமல் நகையை. நமக்கு என்னென்னா, ஒரு நகையை ஒரு சந்தர்ப்பம் வேறு வழி இல்லைன்னு நம்ம அடமானம் வைக்கிறோம். அப்போது அந்த அடமானத்துலேருந்து சீக்கிரம் மூண்டு மூட்டி வந்தால் தான் நமக்கு அது வந்து பலனை கொடுக்கும். அது வெளியில் கொடுத்த காசாக இருந்தாலும் சரி, கஷ்டத்துக்கு வச்சாலும் சரி, வியாபாரத்துக்கு வச்சாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நமக்கு அந்த நகை திரும்பி வீட்டுக்கு வந்தால் தான் ஒரு உங்களுடைய நகைகள். ஏன்னா இன்றைக்கி நகை விற்கிற விலைங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதெல்லாம் அடமானத்துக்கு போயிடுச்சுன்னா மூட்டுறதுக்குள்ளே பெரும்பாடாக ஆகிடக்கூடாது. வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நகை அடமானம் வைக்க போகிறோம், அடமானம் வச்ச நகை சீக்கிரம் நமக்கு திரும்பி வரணும் அப்படின்னு அதுக்கு என்ன பண்ணலாம்? ஏன் அப்படின்னா, இப்போ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் நகையை கொண்டு போய் அடமானம் வச்சுருவோம். அதுக்கப்புறம் அதை மீட்டுறதுக்கு சாமானியத்தில் முடியாது. ஏதோ ஒரு காரணம், பணம் இருந்தும் கூட அதை தட்டி போய்கிட்டே இருக்கும். ஏன் தட்டி போகுதுன்னே தெரியாது. அந்த நகையை கொண்டாந்து திரும்பியும் மீட்டுறதுன்றது ஒரு பெரிய என்ன சொல்லுவாங்களே, இதில் சொல்கிற மாதிரி சவாலாகவே இருக்கும். அப்படி இல்லாமல் சீக்கிரத்தில் அந்த நகையை மீட்டு நம்ம வீட்டுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காகவும், சில சமயம் வந்து தெரிஞ்சவங்க கேட்பாங்க, இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட்டாக பணம் வேணும், கொஞ்சம் நகையை வச்சு கொடுங்க, நான் மூட்டி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருந்தாலும் சரி, இப்போ நம்ம வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஆனால் நம்ம சொந்தக்காரங்களுக்கோ இல்லை நல்லா பழகின யாருக்காவது நம்ம நகையை வச்சு கொடுக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டுடும். அப்படி பண்ணாலும் அந்த நகையை அவங்க பணம் தரணும் இல்லையா மூட்டுறதுக்கு, அது சீக்கிரம் ஆகணும், தாமதம் இல்லாமல் நகையை சீக்கிரம் மூட்டணும் அப்படிங்கிறதுக்காகவும் பண்ணலாம். அதே நகையை நம்மளுடைய வியாபாரம் தொழில் விருத்திக்காக நம்மளுடைய வியாபாரம் ஏதாவது பண்ணுவோம், இல்லை அந்த வியாபாரத்தை வியாபாரத்துக்காக ப நகையை அடமானம் வச்சு போட்டு அந்த சீக்கிரம் அந்த நகையை நம்ம மூட்டணும் அப்படின்னா அதுக்கும் இந்த வழியை பயன்படுத்தலாம். அதாவது எந்த எந்த வகையாக இருந்தாலும் சரி, நகையை அடமானத்தில் நம்ம வைக்கிறோம் அப்படின்னும்போது அதை மூட்டுறதுக்கான வழி என்ன, இவ்வளோதான் விஷயம்.
சீக்கிரம் மூட்டுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போம். இது ஏற்கனவே வேறு ஒரு மெத்தடில் உப்புல வச்சு எடுத்து வைக்கிறத பற்றி நான் உங்களுக்கு ஏற்கனவே வீடியோ பண்ணிட்டேன். உப்புல வச்சு எடுத்து வைக்கலான்னு. இது அதை இது வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு மாற்றுதல், இன்னும் நல்லாயிருக்கும் இது. குறிப்பாக வந்து நம்ம யாருக்காவது நகையை கொடுக்குறோம், இல்லை நம்ம வைக்கிறோம், இல்லை ஒரு வியாபாரத்துக்கு போடுறோம், எதுவாக இருந்தாலும் இது கொஞ்சம் நல்லா வேலை செய்யும். நகையை சீக்கிரம் மூட்டலாம். என்ன பண்ணணும்னா, இப்போ நகையை அடமானம் வைக்கக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு, கொண்டு போய் வச்சு தான் நம்ம அந்த விஷயம் நான் இப்போ சொன்னேன் இல்லையா, அதில் எதையோ ஒன்று நம்ம செய்ய போகிறோம். அந்த நகையை முதல்ல நல்லா தண்ணியில் அலம்பிக்கணும். அலம்பிட்டு பச்சரிசி வடித்த தண்ணி, அதாவது ப முன்னெல்லாம் வந்து சாதம் வடிப்பாங்கல்ல, சாதம் வடிக்கிற பழக்கம் இருந்தது இல்லையா, அந்த மாதிரி பச்சரிசியில் வேக வச்சு அந்த தண்ணி வேணும் நமக்கு. அந்த கஞ்சி தண்ணின்னு சொல்லுவோம் பாருங்கள், அது புழுங்கரிசியும் இருக்குது, பச்சரிசியும் இருக்குது. நமக்கு பச்சரிசியோடைய தண்ணி தான் வேணும். அந்த தண்ணியை என்ன பண்ணுங்கள், ஒரு பாத்திரத்தில் வச்சு இந்த நகையை அந்த தண்ணிக்குள்ளே வச்சுருங்க. எது? சாதம் வடித்த தண்ணியில். அது ஆறி இருக்கலாம், அது ஒன்றும் ஆகாது. தங்க நகை சுடு தண்ணியில் பட்டாலும் ஒன்றும் ஆகாது, அரிசி தண்ணியில் பட்டாலும் ஒன்றும் ஆகாது, எதில் பட்டாலும் அது சாமானியத்தில் தங்க நகைகளுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராது. தைரியமாக நீங்கள் வைக்கலாம். அதில் வந்து ஒரு ஒரு மணி நேரம் அந்த பச்சரிசி வடித்த தண்ணி, அதாவது கஞ்சி தண்ணி நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த கஞ்சி தண்ணியில் ஒரு ஒரு மணி நேரம் அது உள்ளே வச்சுருங்க. அதுக்கப்புறம் எடுத்து நல்லா அலம்பிட்டு அதை தண்ணியில் நல்லா அலம்பிட்டு ஒரு பன்னீரில் அலம்பிடுங்க. பன்னீரில் அலம்பிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கொண்டு போய் நகை வைக்கலாம், கொண்டு போய் அடமானம் வைக்கலாம். அடமானம் வச்சுட்டு நமக்கு அந்த ரசீதியை ரசீதியோ இல்லை பேங்க்கில் வைக்கிறோமோ ஏதோ ஒரு, இப்போல்லாம் பேங்க்கில் வச்சா ரசீது கிடையாது, அடமான கடையில் வச்சா ரசீது கொடுக்குறாங்க. அதை வாங்கி நல்லா வேண்டி வீட்டில் வச்சுடுங்க. இது வந்து ஒரு ஒரு வகையான ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு தாந்திரீக பரிகாரம்னு சொல்லுவோம். இது இது கிராமப்புறங்களில் ஒரு சில இடங்கள்ல செய்கிறது வழக்கம். இது இந்த மாதிரி தண்ணியில் வடித்த தண்ணிக்குள்ளே வச்சுட்டு எடுத்தோம்னா அது வந்து நமக்கு திரும்ப சீக்கிரம் வந்துடும் வீட்டுக்கு அப்படிங்கிறது ஒரு ஒரு பழக்கமாகவே இருக்குது. இதுலேயே இன்னொரு ரகமும் செய்யலாம். அந்த ரகத்தில் வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். கோமியம் அது கொஞ்சம் கஷ்டம், எல்லாருக்கும் முடியாதுன்றதுனால தான் அதை சொல்லலை. கோமியம், பன்னீர் இதெல்லாம் வந்து அந்த நகையை நல்லா அலம்பி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து பச்சரிசி இருக்கு இல்லையா, பச்சரிசிக்கு உள்ள இதெல்லாம் நல்லா அலம்பி சுத்தம் பண்ணிவிட்டு பச்சரிசிக்குள்ளே ஒரு ஒரு மணி நேரம், நான் முதல்ல சொன்னது பச்சரிசி வடித்த தண்ணி, வெறும்னா பச்சரிசிக்குள்ளேயே கூட இதை வச்சு ஒரு ஒரு மணி நேரம் அதை வைக்கணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து நல்லா தண்ணி நல்ல தண்ணியில் அலம்பிட்டு கொண்டு போய் நம்ம அடமானம் வைக்கலாம். வச்சா சீக்கிரம் வந்துடும்னு ஒரு தாற்பயம், ஒரு நம்பிக்கை. இந்த ஒரு ரெண்டு ரகம் இருக்குது. இந்த ரெண்டு ரகத்தில் உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செய்யலாம். நமக்கு நகை சீக்கிரம் வரும். உப்புல வச்சு செய்கிறதும் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அது அதுவும் வந்து உங்களுக்கு வந்துடும். இதுவும் கிராமப்புறங்களில் செய்துக்கிட்டு இருக்கிற ஒரு வழக்கமான ஒரு விஷயம்தான். நமக்கு என்னென்னா, ஒரு நகையை ஒரு சந்தர்ப்பம் வேறு வழி இல்லைன்னு நம்ம அடமானம் வைக்கிறோம். அப்போது அந்த அடமானத்துலேருந்து சீக்கிரம் மூண்டு மூட்டி வந்தால் தான் நமக்கு அது வந்து பலனை கொடுக்கும். அது வெளியில் கொடுத்த காசாக இருந்தாலும் சரி, கஷ்டத்துக்கு வச்சாலும் சரி, வியாபாரத்துக்கு வச்சாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நமக்கு அந்த நகை திரும்பி வீட்டுக்கு வந்தால் தான் ஒரு திருப்தி.
இப்போ ஏதோ ஒரு வகையில் அந்த நகையை மூட்டுறதுக்கான சக்தி கிடச்சிரும், நமக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிரும். நான் சொன்ன பரிகாரம் வந்து ஒரு தாந்திரிக பரிகாரம் தான். கிராமங்களில் வழக்கத்தில் அப்படி ஒரு நம்பிக்கையோடு செய்வாங்க. அது அந்த நம்பிக்கை பலமாகவும் இருந்திருக்கு, பல பேர் செஞ்சது தான் அது. அதனால் நீங்களும் நான் சொன்ன மாதிரி நீங்களும் செய்து உங்களுடைய நகைகள், ஏன்னா இன்றைக்கி நகை விற்கிற விலைங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதெல்லாம் அடமானத்துக்கு போயிடுச்சுன்னா மூட்டுறதுக்குள்ளே பெரும்பாடாக ஆகிடக்கூடாது. இன்றைக்கி இப்போ பொக்கிஷங்கள்னு சொல்லப்படுறதெல்லாம் இது பொதுவாகவே புதையல பொக்கிஷம் சொல்லலாம். நகையை வந்து இன்றைக்கி வீட்டில் வச்சுக்கிறதுன்றது பெரிய ஒரு விஷயமா இருக்குது. இன்றைக்கி விலையில அப்படி இருக்குது. அதனால் கவனம் எடுத்துக்கிட்டு நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.